அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற புது கவிதையின் உத்திகள் என்ற தலைப்புல சென்ற வகுப்பில் படிமம் பத்தி பார்த்தோம். இன்றைய வகுப்பில் குறியீடு பத்தி பார்க்கிறோம். குறியீடு அப்படின்னு சொன்னோன்னுமே உங்களுக்கு ஞாபகம் வரும், என்னென்ன குறியீடு நம்ம கிட்ட இருக்கு. அதாவது நம்ம பார்க்கின்ற கணிதத்தில் இருக்கிற குறியீடு வேற, இலக்கியத்தில் இருக்கக்கூடிய குறியீடு வேற. இந்த குறியீட்டு இயக்கம் என்ற ஒன்று மிகச் சிறப்பாக இன்றைய காலகட்டத்திலையும் சரி அன்றும் சரி வளர்ந்து வந்திருக்கின்ற ஒன்றாகத்தான் நம்ம பார்க்கிறோம். குறியீடு அப்படிங்கிறது புதிதல்ல. ஏன்னா இலக்கியத்துல வந்து சங்க காலத்திலேயே நம்மளுடைய முன்னோர்கள், சங்க புலவர்கள் அவர்களுடைய பாடல்கள்ல உள்ளுரை இறைச்சி என்ற சொற்றொடர்களில் இந்த குறியீட்டை பயன்படுத்தினாங்க. அதாவது ஒரு பாடலை சொல்லும் பொழுதே அந்த பாடலுக்குரிய உள் அர்த்தம் என்ற வேறு ஒன்று இருக்கும். நேரடியாக பாடலை பொருள் கொள்ளும் போது ஒன்றும், அதை கவனமாக படித்து புரிந்து கொண்டால் வேறொரு சிந்தனையும் விளைகின்ற அளவில் ஒவ்வொ பல பாடல்களை அமைத்திருந்தனர் நம்முடைய சங்ககால புலவர்கள். அந்த வகையில் உள்ளுரை இறைச்சி என்ற சொற்றொடர்களே குறியீடு என்ற நிலையில் இன்று நாம் பார்க்கிறோம். அதாவது ஒன்றை சொல்லி மற்றொன்றை பெற வைப்பது, அதுதான் குறியீடு. அதாவது ஒரு தகவல், ஒரு செய்தியை சொல்லி எதை பெற வேண்டுமோ, எதை சொல்ல வேண்டுமோ அதை விளக்குவது. சான்றாக இப்ப பறவை என்று சொன்னால் அது சுதந்திரத்தை குறிக்கும். ஆம், பறவை எப்படி சுதந்திரமாக பறந்து கொண்டிருக்கிறது, அதனுடைய குறியீடு என்றால் சுதந்திரத்தினுடைய செயலை, அதனுடைய நிலைகளை சொல்கின்ற பறவை என்று சொன்னவுடன் அந்த தன்மை நம் மனதில் தோன்றுகிறது. இதுதான் குறியீடு. அதே போல வெண்மை என்றால் அமைதியும், கருப்பு என்றால் துக்கமும், புறா கண்டிப்பாக எல்லோருக்கும் தெரியும். புறா என்றவுடன் நம் சமாதான புறா, அமைதி புறா என்று சொல்வோம் அல்லவா? அப்ப இதுதான் குறியீடு. இதை புரிந்து கொண்டீர்கள் என்று நினைக்கிறேன். அடுத்ததாக இப்ப சிங்கம் அப்படின்னு சொன்னோன்னா நமக்கு அது வீரம் அப்படின்னு தோணும் இல்லையா? இப்ப இதை இது போன்ற இருக்கின்ற செய்திகளை ஒரு கவிஞன் எப்படி கவிதையில் பயன்படுத்துகின்றான், அதுதான் புது கவிதையின் உத்தியாக நாம் பார்க்க போகிறோம். இப்ப புது கவிதை உடனே நமக்கு பாரதி ஞாபகம் வருவார். இருந்தாலும் பாரதியினுடைய வசன கவிதையை தவிர அடுத்த நாம் பிச்சமூர்த்தியின் கவிதைகள்ல தான் இந்த குறியீடு என்பது மிக சிறப்பாக அமைகிறது. அவருடைய பம்பரம் கவிதை குறியீடை மிக தெளிவாகவும், எப்படியெல்லாம் அந்த பம்பரம் சுழல்கிறதோ அதுபோல வாழ்க்கையும் உலகமும் சுழல்கிறது என்பதை அந்த குறியீட்டு கவிதை சொல்கிறது. அடுத்ததாக இப்ப குறியீடு அப்படின்னு சொன்ன உடனே நம்ம மனசுல தோன்ற நிலை என்ன அப்படின்னா, இப்ப படிமத்திற்கு நம்ம பிரமிள் கவிஞர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதே போல குறியீட்டுக்கு வந்து நம்ம அப்துல் ரஹ்மான சொல்லலாம். அப்துல் ரஹ்மானுடைய பால் வீதிகள்ல அனைத்து கவிதைகளுமே, ஏறக்குறைய அனைத்து கவிதைகளுமே இந்த குறியீட்டை பின்பற்றி தான் இருக்கும். ஒரு சின்ன கவிதை, சமரச வேஷமிட்ட குரங்கிடம் அப்பத்தை பறிகொடுத்த பூனைகள் நாம். இந்த கவிதை வந்து பாத்தீங்கன்னா குறியீடுன்னு சொல்லலாம். எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, குரங்கு, அப்பம், பூனை இந்த மூன்று சொற்களுமே குறியீடு தான். குரங்குங்கிறத வந்து நேரடியா சில செய்திகளை சொல்வதற்கு பதிலாக குரங்குன்னு சொல்லிட்டார். குரங்கிடம் அப்பத்தை கொடுத்து விட்டு பூனைகள் காத்திருக்கின்றன என்பது எதை சொல்கிறது என்றால், நம்மளுடைய மனித வாழ்க்கையில் நாம் எவ்வாறு செயலாற்றிக் கொண்டிருக்கிறோம், எதை செய்து விட்டோம், எதை செய்து கொண்டு அப்பத்தை பறிகொடுத்து கொண்டு காத்திருக்கின்ற குரங்கினை போல காத்திருக்கிறோம் என்ற ஒரு குறியீட்டை இந்த மூன்று சொற்களையும் அவர் பயன்படுத்தி விளக்கியிருக்கிறார். இப்படி வருகின்ற கவிதைகளைத்தான் குறியீட்டு உத்திகள் பயன்படுத்தப்பட்ட கவிதைகள் என்று சொல்கிறோம். அடுத்ததாக ஒரு சிறிய கவிதை, அதாவது பூக்கள பூக்களை பூக்கள் எப்படி சிறப்பாக இருக்கிறதோ பூக்களை பெண்களோடு ஒப்பிட்டு ஒரு கவிதை. பூக்களாக பிறப்பெடுத்தேன், ஆம், நானும் ஒரு பூவாக பிறந்திருந்தேன், ஆனால் பூக்களை பறிக்கவில்லை, பூமாலை ஆகவில்லை என்ற கவிதை அது. அதாவது ஒரு பெண் பூவாக மலர்ந்துவிட்டால் அவள் திருமணம் என்ற ஒன்று நிலையை அடைந்து அதன் பிறகு அவளுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய வேண்டும். அப்படி அமையவில்லை என்பதைத்தான் இக்கவிதை சொல்கிறது. அதாவது ஒரு முதிர் கன்னியின் மனநிலையை இந்த கவிதை சொல்கிறது. அரளிப்பூ என்று சொன்னவுடனே நமக்கு மனதிற்கு தோன்றுவது என்ன? மல்லிகைப்பூ என்று சொன்னவுடன் மனமும் அதனுடைய சிறப்பும் தோன்றுவது போல அரளிப்பூ என்று சொன்னவுடன் துக்கமும் அதில் இருக்கின்ற தன்மையும் தான் நமக்கு தோன்றுகிறது. இவ்வாறு ஒன்றை சொல்லி ஒன்றை பெற வைப்பதுதான் குறியீடு. மிக முக்கியமாக நாம் எதை கவிதையில் பயன்படுத்த வேண்டும், எங்கு பயன்படுத்த வேண்டும் என்ற நிலையில் இந்த குறியீட்டை நம்முடைய முன்னோர்களும் சரி, இன்றைய தற்கால கவிஞர்கள் இலக்கிய படைப்புகளில் இந்த குறியீட்டு உத்திகளை பயன்படுத்துகிறார்கள். என் ஆறாவது விரல் வழியே சிலுவையிலிருந்து வடிகிறது ரத்தம், ஆம், என் மாமிசம் வார்த்தையாகிறது. இது கலப்பிரியாவின் கவிதை. அதாவது ஆறாவது விரல், மனிதனுக்கு ஐந்து விரல், ஆறாவது விரல் வழியே சிலுவையிலிருந்து வடிகிறது ரத்தம், ஆம், என் மாமிசம் வார்த்தையாகிறது. இதில் என்ன சொல்கிறார் என்றால், மனிதனுடைய வாழ்க்கை எப்படியெல்லாம் செல்கிறது, சிலுவையில் அறைந்தது போல ஆறாவது விரல் வழியே ரத்தம் வடிகிறது என்று குறிப்பாக அந்த செய்திகளை சொல்லி செல்கிறார். இவ்வாறு பயன்படுத்துவதைத்தான் நாம் குறியீடு என்கிறோம். இன்னொரு கவிதை, அனைவருமே பந்தை விளையாடி கொண்டிருக்கிறார்கள், உருண்டு உருண்டு ஓடுகிறது. இந்த பந்து என்ற குறியீட்டை கவிதைகளில் பயன்படுத்துகின்ற விதம் எப்படி என்றால், ஓடி ஓடி செல்கின்ற ஒருவர் அனைவருமே பிடிக்கிறார்கள், சிலர் விழுகிறார்கள், சிலர் எழுகிறார்கள், சிலர் கைக்கு சிக்குகிறது, சிலர் கைக்கு சிக்கவில்லை என்று ஒரு பிம்ப கவிதையை படைத்தவுடன் அதிலிருந்து பெறுவது என்னவென்றால் பந்து விளையாட்டை எப்படியெல்லாம் அந்த பந்து சுழன்று கொண்டிருப்பது என்பதை மிகவும் எளிதான அந்த கவிதை சொல்லிவிடுகிறது. இப்படித்தான் ஒரு கவிதை ஒன்றை சொல்லி எதை பெற வேண்டுமோ அதை விளக்குவதுதான் நாம் குறியீடு என்கிறோம். இத்தகைய குறியீடுகளை பயன்படுத்துவதன் மூலமாக ஒரு கவிதையினுடைய கவித்துவமும் அதனுடைய உணர்வுகளும் மிக சிறப்புடையதாக வாசகர்களுடைய மனதில் பதிவுகளையும் அனுபவங்களையும் கொண்டு போய் சேர்க்கிறது என்ற வகையில் இந்த புது கவிதையின் உத்தி குறியீடு என்ற ஒன்று இன்று மிக சிறப்பாக கவிதைகளில் பயன்படுத்தப்படுகிறது. இந்த குறியீட்டை நாமும் பயன்படுத்தி நம் படைப்புகளிலும் பயன்படுத்துவோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.